innova என்று ஆங்கிலத்தில் அதனுடைய பெயர் INNOVA என்று இருந்தாலும் நோவாமல் பயணம் செய்ய வேண்டுமானால் அதற்கு பெயர் innova.
ஆச்சு 1,10,000 ஓடி இருக்கு. 2012 அம்மா தந்த காரு 1.75 லட்சம் ஓடியாச்சு, ஓடி இருக்கு. இது வந்து மதுரை வரைக்கும் உள்ள மீட்டிங்க்கு இது போகும். மதுரைக்கு அந்த பக்கம் போகிறதுன்னா அந்த வண்டி வந்துடும். தொடர் மீட்டிங்னா அந்த வண்டி. ஒரு கார் வாங்கணும்னு முடிவெடுத்த பொழுது எந்த கார் வாங்கலாம் அப்படின்னு SUV Mahindra, அது என்னுடைய நண்பர் திண்டுக்கல் செல்வராகவன் வச்சிருந்தார். என் மகன் வந்து இல்லப்பா கொஞ்சம் சிரமமா இருந்தாலும் இதையே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி வைகோ உதவியோட தான் வாங்கினது.
ரோடை தான் வாட்ஸ்அப்பில் எடுத்து போட்டு புரட்சி தலைவின் பொற்கால ஆட்சியின் சாதனை விளக்க nanjil sampath இப்படித்தான் புறப்பட்டு போகிறா அப்படிங்கிறது இந்த ரோடு தான்.
நிறைய பேர் ஃபோன் எடுக்க மாட்டாங்க.
ஃபோனே அட்டன் பண்ண மாட்டாங்க.
இல்லைன்னா யார்கிட்ட அசிஸ்டன்ஸ்ட்ட கொடுத்துட்டு இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
நீ அசிஸ்டண்டே வச்ச மாதிரி தெரியல.
அசிஸ்டன்ட் அப்புறம் நான் அவனுக்கு அசிஸ்டன்ட் அப்படி குளிச்சியா அப்படின்னு கேட்கணும், சாப்பிட்டியா, 8 மணிக்கு ரெடி ஆகணும் புரியுதா அப்படின்னு சொல்லணும். அசிஸ்டன்ட்டே வைக்கப்படாது. இவ்வளவு யாரும் எனக்கு சொல்ல தெரியலையே.
நயன்தாரா.
நயன்தாரா பிடிக்கும். நான் திருப்பூர் கூட்டத்துல சொன்னேன், தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது செய்யப்பட்டு 70 நாள் ஜெயிலில் இருந்துட்டு
70 நாள் ஆகும்.
ம்.
வெளியே வர்றேன்.
அப்ப எந்த இது சார் கட்சி சார்?
அதிமுக வெளியே வந்து முதல் கூட்டம் சிவசாமின்னு aiadmk எம்பிக்கு நிற்கிறார் திருப்பூர்ல, அவருக்காக பேசுறேன்.
ம்.
சிறைச்சாலைக்கு போய் வந்ததற்கு வருத்தமா என்று என்னிடத்தில் செய்தியாளர்கள் சிறையில் இருந்து வெளியே வந்தவுடனே கேட்டார். நான் அவர்களிடத்தில் சொன்னேன், என் தலைவன் கட்டளையிட்டால் நயன்தாராவில் குளிக்க சொன்னாலும் குளிப்போம், இல்ல நயகராவில் குளிக்க சொன்னாலும் குளிப்போம், நயன்தாராவை இழுத்துவா என்றாலும் இழுத்து வருவோம் அப்படின்னா.
அப்படி சொல்லுவீங்களா சார்? அப்படியா?
86 ஏப்ரல் 6 சவுகார்பேட்டையில் ஒரு திமுக பொதுக்கூட்டம்.
ம். ம்.
பரிதி இளம்வழுதி அவரும் சேலம் அருள்மொழியும் பேசுகிற முதல் கூட்டம்.
ம்.
அந்த கூட்டத்துல என்ன பரிதி இளம்வழுதி கூட்டிட்டு போனார். நான் ஒரு ஜீன்ஸ் பேண்ட் ஒரு டிஷர்ட் போட்டுட்டு போனேன். அப்பா நார்மலப்பா, நல்லா பேசுவான்ப்பா, ஒரு 10 நிமிஷம் கொடுங்கப்பா அப்படின்னு பரிதி எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணி
ம்.
அரை மணி நேரம் பேசினேன். அதுக்கு பிறகு பேசின பரிதி இளம்வழுதி பேச்சும் அருள்மொழி பேச்சும் அவ்வளவு நான் என் பேச்சளவுக்கு ரசிக்கல அவங்களுக்கு.
ம்.
மேடையில கீழே இறங்கி வந்தேன். கோட்டூர்புரத்துக்கு ஒரு தேதி தர முடியுமா, திருவான்மியூருக்கு ஒரு தேதி தர முடியுமா, சைதாப்பேட்டைக்கு ஒண்ணு தாங்க அப்படின்னு அப்பமே தேதி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இது எப்ப சார்? 86 6.
86. சரி இதுதான்டா வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தேதியை கொடுத்து அன்னைக்கு 50 ரூபா தந்தான். 50 ரூபா அன்னைக்கு தேர்னா இருந்தது. அந்த சரி நான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு 86 நவம்பர் 9 இந்திய எதிர்ப்பு மகாநாடு கோயம்புத்தூர், அந்த மாநாட்டில் பேசினேன். அதுல இருந்து தமிழ்நாடு பூரா பிரபலமாகி அன்னைக்கு வந்து நின்னது இன்னைக்கு அடூர்ல வந்து நிக்கி.
கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள். இதுதான் திட்டம்.
ஒரு ஆள் கூட கை தட்டல, ஒரு
மிக்சிய போடுங்க, ஃபேனை போடுங்க, புடவைய போடுங்க, வேட்டியை போடுங்க, பொங்கலுக்கு 2 அடி கரும்பு போடுங்க, 1 கிலோ அரிசி போடுங்க.
ஆள் கூட ஸ்மைல் பண்ணல. 108 திட்டம் தெரிய மாட்டேன். அதிமுகவின் வெற்றி வாய்ப்பு எப்படி? நம்ம ஊர் இட்லி கிடைக்கும்னு நினைக்கிறேன். வா.
யார் சொன்னா?
நான் தான் பார்த்தேன், நான் அடையாளம் பார்த்தேன், உங்களுக்கு தெரியாதா? சத்தியமா சாப்பிட்டு பார்த்தேன்.
அப்போ சொல்லுவீங்க, வாங்குங்க.
கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் இப்ப இருக்காங்கடா, இப்பளும் நிறைய பேர் நேசிக்கிறாங்க. நமக்கு இனிமேல் என்னத்துக்குன்னு விட்டாச்சு.
College days.
கல்லூரி காலம் ஒரு 100 பெண்களுக்கு லவ் லெட்டர் எழுதியிருப்பேன்.
தண்ணி வரக்குள்ள காத்து.
அருவிக்கு பெருந்தேன் அருவின்னு பேரு. சாகா வரம்பற்ற சங்க இலக்கியத்துல அளக்க முடியாத அன்புக்கு அடையாளமாக ஒரு பாட்டு இருக்கிறது. குறிஞ்சி பூந்தேன் கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில முடிக்கிற பொழுது பெருந்தேன் இழைக்கும் நாடனோட நட்பே அப்படின்னு சொல்றார். அந்த பெருந்தேன் இழைக்கும் நாடு என்பது இந்த நாடுதான். பெருந்தேன் அருவி பாய்கிற இந்த நாடு அன்றைக்கு தமிழ்நாடுதான் என்பதை என்னால இப்ப யூகிக்க முடிகிறது. என்னுடைய 28 ஆண்டு கால பயணத்தில் நான் ஏறாத கார் இல்லை. எல்லா கார்களிலும் நான் பயணம் செய்திருக்கிறேன். எத்தனை கார்கள் வந்தாலும் innova காருக்கு ஈடான கார் இனி ஒரு கார் இல்லை. innova என்று ஆங்கிலத்தில் அதனுடைய பெயர் INNOVA என்று இருந்தாலும் நோவாமல் பயணம் செய்ய வேண்டுமானால் அதற்கு பெயர் innova. இதை நான் அனுபவித்திருக்கிறேன், அன்றாடம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். ஆகவே நோவாமல் பயணம் செய்வதற்கு நான் பல காரை குறை சொல்லக்கூடாது.
அந்த காரில் உட்கார்ந்து விட்டு கீழே இறங்குவதற்கு ஏதோ கிழவியை பிடித்து இழுக்க வேண்டியது மாதிரி இருக்கிறது. ஆனால் இந்த காரில் ஏறுவதும் இறங்குவதும் உட்காருவதும் சவாரி செய்வதும் எனக்கு ஒரு புதிய அனுபவம் என்பதை விட, innova காரில் பயணம் செய்ய போகிறேன் என்றால் ஒரு பள்ளி அறைக்கு செல்லக்கூடிய மணமகனைப் போல நான் குதூகலத்தோடு பயணமாகிறேன். இன்றைக்கு இந்த மோட்டார் விகடன் ரேட் எஸ்கேப் பகுதிக்கு ஒரு innova காரில் பயணம் செய்த அதனுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதற்கான கிடைத்திருக்கிற வாய்ப்பை எனக்கு தந்திருக்கின்ற விகடன் குழுமத்திற்கு, மோட்டார் விகடனுக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன்.
இது உண்மையான கூட்டணி, இது உறுதியான கூட்டணி, இது விலகாத கூட்டணி, இது விடியலுக்கான கூட்டணி. எங்க
நீங்க பேசி முடிங்க, நான் டீ சாப்பிட்டு வந்துடுறேன்.
இந்தா நான் வர வைக்கிறேன் டீ, உட்காருங்க. விட்டா தெரிச்சு ஓடிடுங்க போல. செல்பி எடுத்துப்போமா? எல்லாம் செல்பி.
செல்ஃபி. அருமையா.